ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். சனைश्சராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவண மாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு ஐம்பது சதவிகிதம் அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பனிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பனிரெண்டு ராசிகள். இந்த பனிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூணு வீடு தான். பதினோராம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, மூன்றாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, ஆறாம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற ஒம்பது ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த மூணு ராசி சொன்ன பாருங்க, அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டா எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது. அப்போ இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு பத்து சதவிகிதம் தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற தொண்ணூறு சதவிகிதம் அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? பதினெட்டு சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தியாகிறதுனா நடக்கக்கூடியது.
அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறது தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த இப்படி இந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று அவர் டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருன்னு விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் ரெண்டு நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த பதிவு அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி தான் sani peyarchi. இந்த சனி பகவான் அதாவது கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பராசியிலிருந்து மிதுன ராசியான நமக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு பலவிதமான நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். தற்சமயம் பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம ராசிக்கு மீனராசிக்கு போனால் நம்ம ராசிக்கு பத்தாம் இடம் வரும். நம்ம ராசியிலிருந்து எண்ணின்னு வரணும். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் வரார். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்திருந்தாலே ஒரு நல்ல சுபாவங்கள், பிறருக்கு உதவக்கூடிய குண குணாதிசயங்களை கொண்டவர்கள், கல்வி கேள்விகள் ஞானங்களில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், பொறுமையானவர்கள், எளிதில் மனம் இறங்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணக்கு வழக்குகளில் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer இந்த மாதிரி துறையிலெல்லாம் சாதிக்கக்கூடியவர்கள், ரொம்ப உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பை பற்றி எப்போவுமே சோம்பேறித்தனப்படாதவர்கள், அதிக உழைப்பை நாடுபவர்கள், இப்படியெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன நன்மையை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்குறோம். மிதுனராசி அப்படின்னு எடுத்தினால் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்துங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியாது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாகவே இந்தந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்கார். தீமைகளையும் சொல்லுவார், நன்மைகளையும் சொல்லுவார். அது பாடல்கள் மூலமாக நம்ம தெரிந்துட்டு விளக்க முறையை பார்ப்போம். அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதக பலாபலன்களையும் பார்த்தால்தான் முழுமையான பலன்கள் இந்த இரண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் இடத்திற்கு சனி வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பத்திலே சனியும் நிற்கில் பதிகுலைந்து அலையச் செய்யும், செத்திடும் ஆடு மாடு சிறுகுடன் மனிதர் கேடாம், போற்றிடும் விளைகும் துன்பம் பொருளெல்லாம் சேதமாகும், சுற்றியே படுத்தும் இந்த காலமாம் சனியின் வாரே அப்படின்னு சொல்லியிருக்கார். பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் அப்படிங்கிற வரும்பொழுது பதி குழந்து பதி குலைந்து அல அலையச் செய்யும் அப்படின்னு சொல்கிறார். மூளையே கெட்டு போயிடும். நம்மளுடைய சொந்த மூளையில் அலைய முடியாது. பதி குலைந்து அலையச் செய்யும், மூளை கெட்டு போய் சொந்த புத்தியில் அலையாமல் அங்கேயும் இங்கேயும் அலையிறது, பதி குலைந்து அலையச் செய்கிறது. அதே மாதிரி செத்திடும் ஆடு மாடு, வீட்டில் நாற்கால் பிராணிகள் பசு இதெல்லாம் வளர்த்துனா அதுவும் உயிரோடு இருக்காதான், அந்த மாதிரி இழந்துரும் அப்படின்னு போட்டிருக்காரு. சிலுகுடன் மனிதர் கேடாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தார்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், இவர்களுக்கெல்லாம் மருத்துவ செலவு, உடல்நலக்கேடு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். அதான் மனிதர் கேடாம் அப்படின்னு சொல்கிறார். போற்றிடும் விளைவு குன்றும். போற்றிடும் விளைவுனா போற்றுறதுனா பாராட்டுறது, பாராட்டக்கூடிய விளைவு குன்றும். அப்போது எதிர்ப்பு அதிகமாகும். நம்ம மேலே இருந்த புகழ் குறையிறது, பெயர், மரியாதை, கீர்த்தி, பாராட்டுக்கள் இவையெல்லாம் குறைய குறைஞ்சு போயிடும். அசிங்கம், அவமானம், கேவலம் அப்படிங்கிறது ஏற்படும். அதை தான் இப்படி, அதாவது இதை டைரெக்டாக சொல்லாமல் அது கம்மியாயிரும்னா இப்போ இது வந்துடும்னு அர்த்தம். அதாவது நன்மை குறைந்து விடுன்னு சொல்கிறாரே தவிர தீமை வரும்னு சொல்லலை. நன்மை குறைந்தாலே தீமை வந்துடும். பாராட்டு குவிய குறைஞ்சிருதுங்கிறாருன்னா இப்போ கெட்டல், அசிங்கம், அவமானம் வருதுன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி போற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும். நம்மள்ட்ட இருக்கிற பொருள் சேர்த்தி வச்சது, முதல்ல சம்பாதிச்சது, இதெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுற, பொருளெல்லாம் அழிந்து போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. சுற்றியே படுத்தும், எங்கே போனாலும் சுற்றி சுற்றி படுத்துறது, எந்த கதவுலையும் எந்த வழியிலையும் நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி சுகம், சுகவீனமான ஒரு காலம். பத்தாம் இடத்து சனி அப்படிங்கிறது உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்புல பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். பத்தாம் இடம்ங்கிறது அதுதான் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். தொழிலில் பிரச்சனை, ஜீவனம் அன்றாட வாழ்க்கையிலையும் பிரச்சனை, கர்மஸ்தானம் முன்னோர்களுக்கு கர்மா பண்ணக்கூடியது இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறார். இனி விரிவுரை என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி, கெட்ட விஷயங்களில் போய் தாம்பலாக மூக்க தொலைச்சிக்கிறது, இது பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சும் அதில் பிரவர்த்தி, பிரவர்த்தினா அது விரிவாக செய்கிறது, நல்ல பிரவர்த்தி ஆகிட்டான் இதில் அப்படின்னா, அதாவது அதில் ஃபேமஸ் ஆகிறது, கெட்ட காரியத்தில் ஃபேமஸ், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், இந்த மாதிரி அமைப்புகளில் பிரவர்த்தியை விரிவடைகிறது, அது அது ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாம் இடத்துல சனி வரும் பொழுது மானம் கெட்டு விடல் அல்லது ரோகம் உண்டாகும். மானம் நமக்கு இருக்கிற தன்மானம் அப்படிங்கிறது போயிடும், அவமானம் ஏற்படும். ரோகம் அப்படின்னா நோய், நோய் உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காரு. பலதீபிகை அப்படிங்கிற நூலில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு சொல்கிறாரு. புதிதாக வேலை கிடைத்தல், நல்ல இப்போ இருக்கிற உத்தியோகம் போய் நியூ ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கும். அதான் சொன்னேன் தொழில் உத்தியோகம்னு. வேலை மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் புதிதாக வேலை கிடைத்தல் அப்படிங்கிறது உண்டாகுது. அதாவது கல்வி, கேள்வி, ஞானம், வித்தை, பெயர், புகழ், திறமை இவைகளுடைய நாசங்கள். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது, மட்டமான வேலையை செய்யணும். அதான் வித்யா நாசம். கல்வி தெரிஞ்ச கல்வியை பயன்படுத்த முடியாது. கீர்த்தினா புகழ், புகழ் அழிந்து போகுதல், இவற்றின் நாசம் உண்டாகும் அப்படின்னு பிரகத் தீபிகை அப்படிங்கிற நூல் சொல்லுது. ஐஸ்வர்யம் முயற்சிக்கு தக்க பலன் மீதம் பிடித்தது இவை நாசமாக்குவான். நம்ம தேடி வச்ச ஐஸ்வர்யம், சேர்த்தி வச்ச பொருள், நான் முதல்ல சொன்னேன்ல, மீதம் பிடிச்ச பணம் இதெல்லாமே இருக்காது அப்படிங்கன்னு யவனேஸ்வரர் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாகுலம், மனக்கவலை, மனோதுக்கம், பாவம், தொழில் விக்னம், தனதானிய நாசம், பொருள் சேதம் இதெல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகிறது. உத்தியோக வகையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உத்தியோக வகையில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்குமே தவிர ஊதியத்தில் உயர்வு கிடையாது. நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க, பரவாயில்லப்பா நல்லா செய்கிறேன், உன்ன மாதிரி யாரும் செய்ய முடியாதுன்னு பாராட்டுவான். ஏன்னா இவன் ஐஸ் வச்சா தான் வேலை செய்வான். அந்த பாராட்டில் மகிழ்ந்து மகிழ்ந்து இவன் ரெண்டு எட்டு மணி நேரம் டியூட்டி பதினெட்டு மணி நேரம் செஞ்சுட்டு வருவான். சம்பளம் பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக தான் கொடுப்பான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இவனை வச்சு அவன் சம்பாரிச்சுப்பானே தவிர நமக்கு ஒன்றும் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்காது. யாருக்கு? இந்த பத்தாம் இடத்துல சனி வரும்பொழுது யாராக இருந்தாலும் மிதுனராசி நேயர்கள் கரெக்டாக இருக்கணும். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நற்பயம் நற்பெயர் ஏற்படுமே தவிர தொழிலில் ஆதாயம் ஏற்படாது. ஒரு பேர் வாங்கிக்கலாம், வேணாம் நல்ல பெயர், அந்த கடைக்கு போனால் நல்லாயிருக்கும், வியாபாரம் பண்ணுறவங்க இந்த இது போனால் நல்லாயிருக்கும். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது நாளைக்கு தரங்க, நாளானைக்கு தரங்க, அடுத்த மாதம் தரேன்ட்டு போயிடுவான், பாராட்டிட்டு போயிடுவானே தவிர வருமானங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. இக்காலத்தில் அரசாங்க ஆதரவு ஏற்படும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்தில் இது ஒன்று புரிஞ்சுக்குங்க மிதுனராசி நேயர்கள், அரசாங்க வேலைக்கு வாய்ப்புகள் உண்டு சனி பத்தில் வரும்பொழுது. இப்போ முயற்சி பண்ணி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கோச்சாரத்தில் குருவும் சனியும் பன்னிரெண்டாம் இடத்துல ஜென்மமும் சஞ்சரிக்கும் போது உத்தியோகத்தில் நிலமான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதாவது தசாபுத்தி, அதுதான் சொல்கிறேனே, இதெல்லாம் பொதுவான பலன்கள். பொதுவான பலன்களில் நாம் பார்த்தோம்னா நன்மை தீமைகள் கலந்து தான் இருக்கும். அப்போது தசாபுத்தி நல்லா இருக்கணுங்கிறார். பன்னெண்டாம் இடத்துல குருவோ பத்தாம் இடத்துல குரு சேர்ந்து இருக்கணுங்கிறார். இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இதில் வந்து தீமையான பலன்களை பத்திற்கு சனி வரும் பொழுது கண்டிப்பாக தீமையான பலன்கள் தான், ஓகேவா? ஆனாலும் நம்மளுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்து, நான் சொன்ன மாதிரி தசாபுத்தி நல்லா நடக்குது, அதில் சனி பகவான் சிறப்பான இடத்துல இருக்கார், குரு நல்லா இருக்கார், இப்படியெல்லாம் கணித்து பார்த்தோமே யாத்தால் இந்த சனி பயிற்சிக்கு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ரெண்டரை வருஷமே மிதுன ராசிக்கு நன்மையை தரக்கூடிய விதமாக தான் இருக்கும். அதனால் மிதுனராசி நேயர்களும் அவசியம் பரிகாரம் அப்படின்னா என்ன பரிகாரம்? அதாவது சும்மா சொல்ல முடியாது, எதையுமே முழுமையாக பார்க்காமல் நம்ம பரிகாரத்தை சொல்ல முடியாது. எனவே சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து இதில் ஸ்கிராலிங்கில் வரக்கூடிய அடியனுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தாராளமாக nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக ஒரு முறை பார்த்து அதுலேயும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு என்ன பரிகாரமோ அதை செய்து கொண்டால் இந்த sani peyarchi, வரக்கூடிய குரு பயிற்சி, வரக்கூடிய ராகுகேது பயிற்சி, எதுவுமே, ஏன்னா இந்த வருஷம் நாலு பயிற்சி இருக்குது, எதுவுமே நம்மளை பாதிக்காத வண்ணம் நம்ம பரிகாரங்களை பண்ணிக்கொள்ளலாம். எனவே இந்த sani peyarchi தங்களுக்கு சாதகமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.